என்ன கோபாலு, நாளைக்கு அகில இந்திய வேலை நிறுத்தமாமே, நீ வேலைக்கு போறீங்களா இல்ல ஸ்ட்ரைக்கில் கலந்துக்கிறீங்களா?
அவங்கெல்லாம் எப்படி வேலைக்கு போகாமல் இருப்பாங்க? அவங்கெல்லாம் ஆளுங்கட்சிக்காரங்க, வேலைக்கு தான் போவாங்க.
அப்படி எல்லாரையும் புத்தம் பொதுவாக சொல்லிடாதீங்க. நாங்கெல்லாம் தொழிலாளிங்க. இந்த மாதிரி வேலை நிறுத்தத்தில் கலந்துக்கிட்டா தான் எங்கள் உரிமைகளையும் சலுகைகளையும் பாதுகாக்க முடியும். இந்த வேலை நிறுத்தம் மத்திய அரசை எதிர்த்து தானே, இதுல என்ன உங்களுக்கு சலுகை கிடைக்க போகுது? அண்ணா, இந்த வேலை நிறுத்தம் 1982லேருந்து தொடர்ந்து பல வேலை நிறுத்தங்களை நாங்கள் செஞ்சுட்டு வரோம். இந்த வேலை நிறுத்தங்கள் தான் போனஸ் உச்சவரம்பை உயர்த்தி கொடுத்துருக்குது. இப்போ வேலையிலிருந்து பணி ஓய்வு பெறும்போது அவர்களுக்கு வழங்குற கிராஜுவிட்டியை உயர்த்தி கொடுத்துருக்குது.
இப்போ இருக்கிற மோடி அரசு மூன்றாவது முறையாக ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஆனால் ஆட்சியில் வந்ததில் இருந்து ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவேன்னு சொன்னார். ஆனால் இன்று வரைக்கும் வேலை கொடுக்கல.
இந்த ஆட்சி வந்ததிலிருந்து கடுமையா பாதிக்கப்படுறது யாருன்னா நாங்க போக்குவரத்து தொழிலாளி தான். இவர் மோட்டார் வாகன சட்டத்தை திருத்திட்டாரு. ஒரு பயணியோ இல்ல பாதசாரியோ தானாக வந்து பேருந்தில் இடிச்சு அவர் இறந்துட்டா கூட இதுக்கு போக்குவரத்து தொழிலாளி தான் பொறுப்பு, ஓட்டுநரையும் நடத்துனரையும் ஜெயிலில் தள்ளக்கூடிய அளவிற்கு சட்டத்தை மாத்திருக்காரு. ஆமா ஆமா, நானும் தான் பார்த்துட்டு இருக்கேன். காங்கிரஸ் ஆட்சியில துவக்கி வைக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்களை ஒன்று ஒன்றா தனியாருக்கு வித்துட்டு இருக்காரு. ஏர்போர்ட்டை வித்தாரு, துறைமுகத்தை வித்தாரு, ஏரோப்ளேனை வித்தாரு, சுரங்கத்தை வித்தாரு. இப்படி பல பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறாரு. ஆனா மக்களுக்கு தான் ஒன்றும் கிடைக்கல.
அது மட்டுமா, ஏழை விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு கிராமப்புறத்தில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு 100 நாள் வேலைவாய்ப்பு அது வழங்குவாங்க. ஆனால் என்னடான்னா 4 ஆண்டு காலமாக அவர்களுக்கு முறையாக வேலை செஞ்ச நாட்களுக்கான ஊதியத்தை கொடுக்காம இந்த மத்திய அரசு இழுக்க அடித்து கொண்டு இருக்குது.
திரு ஸ்டாலின் அவர்கள் கடுமையா எதிர்க்கிறாரு தனியார் மயத்தை புகுத்துறதை கண்டித்து. ஆனா இவர் என்னடானா தமிழ்நாட்டில் போக்குவரத்து கழகத்துல வியாசர்பாடி பணிமனையை முழுசா கான்ட்ராக்டுக்காரங்க கையில கொடுத்துருக்கிறாரு. அது மட்டுமா, இன்னும் பல பணிமனையில கொடுக்க போறோம்னு சொல்றாரு. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? மத்தியில மோடி அரசை எதிர்க்கிற அதே நேரத்துல மாநிலத்துல இவர்கள் சரியான வழியில செல்ல வேண்டாமா? நாளை நடைபெறுகின்ற அகில இந்திய வேலைநிறுத்தத்தில் நாம் அனைவரும் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகளின் தனியார் மய கொள்கையை நாம் பின்னுக்கு தள்ளுவதற்கு மக்களிடம் நமது பிரச்சாரங்களை கொண்டு செல்வோம். நாளை வேலை நிறுத்தை வெற்றிகரமாக்குவோம். நன்றி தோழர்களே, நாளை பார்ப்போம். அனைவரும் நாளைக்கு ரயில் மறியலுக்கு வாங்க, நாம அங்க சந்திப்போம். வெல்லட்டும் வெல்லட்டும், வேலை நிறுத்தம் வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும், வேலை நிறுத்தம் வெல்லட்டும்.